இன்றைக்கி நம்ம மாந்தோல் வச்சு தான் அல்வா பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ மாம்பழ சீசனில் நம்ம நிறையா சாப்பிடுவோம். மாந்தோல் வேஸ்ட் பண்ணாமல் அதில் எப்படி அல்வா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தோலை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா வடிகட்டிடணும். ஸோ நல்லா வடிகட்டி அந்த தண்ணியில் தான் நம்ம இப்போ அல்வா பண்ண போகிறோம். ஸோ இந்த தண்ணியை அடுப்பில் வச்சு ஒரு கப்பு கோதுமை மாவு நம்ம தண்ணி கலந்து வச்சுருக்குறோம். அந்த மாந்தோல் தண்ணி இருக்குல்ல, அது லைட்டாக சூடேறிட்டு இருக்கும்போது நம்ம இந்த கோதுமை மாவு கரைசலை அதில் ஊற்றி கலக்கிறோம். கட்டி விழாமல் கலக்கணும். நம்ம கலக்கிறத விட்டுட்டோம்னா உடனே கட்டி பட்டுரும். ஸோ நல்லா கலந்துகிட்டே இருக்கணும், கேப்பு விடாமல் கலக்கணும். ஸோ தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் ஒரு கப் அளவு சர்க்கரை போட்டுக்கிறோம். சர்க்கரையும் போட்டு நல்லா கிண்டணும். இதுக்கு நம்ம நெய் சேர்க்கணும். இதை மூணாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். ஸோ கிண்ட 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 நம்ம நெய் சேர்த்து சேர்த்து கிண்டுற மாதிரி இருக்கணும். கிளறிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. நல்லா கன்சிஸ்டன்சியாக இருக்கா? இப்போ ஒரு தடவை ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா சேர்த்து இப்போ பாருங்கள், வானலில் ஒட்டாத அளவுக்கு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டைமில் முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து இதில் சேர்த்துக்கணும். அதையும் நெய்யில் தான் வறுத்துருக்கேன். ஸோ நெய்யில் வறுத்து நம்ம சேர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடைசியாக இறக்கும்போது ஏலக்காய் தூள் போட்டு இறக்கிட்டால் முடிஞ்சுது. இப்போ சுவையான மாம்பழத்தோல் அல்வா ரெடி.